Hello all, welcome to Kalvi TV channel and this is Bharat. I am here to guide you through your competitive exam preparation, mainly focusing on TNPSC Group 1, Group 2 and Group 4 services. And இது வரைக்கும் தமிழ்நாடு ஜியாகிரஃபி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது வரைக்கும் வந்துட்டு நம்ம தமிழ்நாடு ஜியாகிரஃபியில் தமிழ்நாடு ஃபிசியோகிராஃபி, தமிழ்நாடோட லொக்கேஷன், அப்புறம் அதோட ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். லைக் வெஸ்டர்ன் காட்ஸ் பார்த்தோம், ஈஸ்டர்ன் காட்ஸ் பார்த்தோம், தமிழ்நாடோட பிளாட்டியூஸ் பார்த்தோம், அப்புறம் தமிழ்நாடோட சமவெளிகள் பிளெயின்ஸ் பார்த்தோம், அப்புறம் தமிழ்நாடோட ட்ரைனேஜ் சிஸ்டம், வடிகால் சிஸ்டம் எப்படி இருக்குது, ரிவர்ஸ் காவேரியிலேருந்து ஆரம்பித்து பாலாறு, தென்பெண்ணை ஆறு, வைகை ஆறு, அப்புறம் தாமிரபரணி ஆறு வரைக்கும் பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட சாயில் சிஸ்டம் எப்படி இருக்குது, வண்டல் மண் எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குது, கரிசல் மண் எப்படி இருக்குது, ரெட் சாயில் செம்மண் எங்கே இருக்குது, சலைன் சாயில் உவர் மண் எங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் கடைசியாக வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டோட சீசன்ஸ் அண்ட் கிளைமேட் வந்துட்டு பார்த்தோம். கிளைமேட்டுக்கு அப்புறம் வந்துட்டு தமிழ்நாட்டோட சீசன்ஸ் பார்த்தோம். சீசன்ஸ்னு பார்க்கல வின்டர் சீசன் பார்த்தோம், சம்மர் சீசன் பார்த்தோம். இப்போ சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசன் வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஃபஸ்ட்டு மான்சூன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னென்னா, இப்போ மான்சூன் அப்படின்றது தான் இந்தியாவுக்கே வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் அப்படின்றதே மான்சூன் தான். மான்சூன் தான் வந்துட்டு யூரோப்பியன்ஸையே வந்து மலபார் கோஸ்ட்டு கொண்டு வந்து சேர்த்த அந்த காற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான்சூன் விண்ட்ஸ் தான். மான்சூன் நம்மளுக்கு எந்தெந்த சீசன் எந்தெந்த மந்தில் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக மான்சூனை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்துட்டு சவுத் வெஸ்ட் மான்சூனு, இன்னொன்று வந்துட்டு நார்த் ஈஸ்ட் மான்சூன்னு ரெண்டாக பிரிக்கலாம். சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்துட்டு வங்காள விரிகுடா, அதாவது அரபிக்கடல்லேருந்து தென்கிழக்கு தென்மேற்கு திசையிலேருந்து இந்தியாவுக்குள்ளே வரும். நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்துட்டு வங்காள விரிகுடாலேருந்து இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு வரும். தமிழ்நாட்டுக்கு முக்கியமாக மழை தரக்கூடிய மான்சூன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் மான்சூன் தான். சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்துட்டு கேரளாவுக்கு தான் அதிகமாக மழை தரக்கூடிய ஒரு மான்சூனாக இருக்குது, பருவமழையாக இருக்குது. ஸோ மான்சூன் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம் மான்சூனில். ஒன்று வந்துட்டு ITCZன்னு சொல்லுவாங்க, intertropical convergence zone. Intertropical convergence zone. இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோரியாலிஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கோரியாலிஸ் விசை. கோரியாலிஸ் விசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயம்தான் மான்சூனை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுதான் பூமி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மைய பகுதியில் நம்மளுக்கு பூமத்திய ரேகை ஓடுது. இந்த பூமத்திய ரேகையில் இதுக்கு பேரலாக இதை ஒட்டியே வந்துட்டு இந்த இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் பூமி அப்படியே சுற்றி வரும். ஒரு பெல்ட் போட்ட மாதிரி வந்துட்டு பூமியை சுற்றி வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன், கன்வர்ஜென்ஸ் இந்த பேர்லேயே இருக்குது. அப்போது என்னமோ வந்துட்டு இதில் கன்வர்ஜ் ஆகுது. என்ன கன்வர்ஜ் ஆகுது? ஈஸ்டர்லி வின்ஸும் ஈஸ்டர்லி விண்ட்ஸ் ரெண்டுமே வந்துட்டு கன்வர்ஜ் ஆகிற அந்த இடம் தான் வந்துட்டு intertropical convergence zone. Easterly winds அப்படின்னா என்னென்னா, ஈஸ்டர்ன் டைரக்ஷன்லேருந்து வெஸ்டர்ன் டைரக்ஷனுக்கு வந்துட்டு அடிக்கிற வின்ஸ் தான் ஈஸ்டர்லி வின்ஸு. இந்த அதாவது பூமத்திய ரேகைக்கு நார்த்லேயும் சவுத்துலேயும் இருந்து இந்த வின்ஸ் வரும். இந்த காற்று வந்துட்டு இந்த இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோனில் தான் வந்துட்டு ஒன்றா சேரும். இதை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா ட்ரேட் விண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ட்ரேடுக்கு அந்த காலத்தில் கப்பல் வணிகத்துக்கு வந்துட்டு அதிகமாக உபயோகப்படக்கூடிய ஒரு காற்றாக இது இருந்தனால இதை வந்துட்டு ட்ரேட் வின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோனோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா ஹை டெம்பரேச்சர். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியோட மையப்பகுதியில் டிராபிக்கல் ஜோனில் வந்துட்டு இது இருக்கிறனால இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்துட்டு எப்பயுமே டெம்பரேச்சர் ஹையாக இருக்கும். காற்று எப்பயுமே எப்படி அடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷருக்கு வந்துட்டு காற்று வீசும். ஹை ப்ரெஷர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லோ டெம்பரேச்சராக இருக்கும். லோ ப்ரெஷர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹை டெம்பரேச்சராக இருக்கும். அப்போது காற்று எப்பயுமே ஹை டெம்பரேச்சரில் லோ டெம்பரேச்சர்லேருந்து ஹை டெம்பரேச்சருக்கு தான் வீசும். இப்போது சம்மர் சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்த்தன் ஹெமிஸ்பியரில் சம்மர் சீசன் இருக்கும்போது நார்த்தன் ஹெமிஸ்பியரில் வந்துட்டு அதிகமான லேண்ட் மாஸ் இருக்குது. லேண்டுக்கும் தண்ணிக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலிடு லேண்ட் சர்ஃபேஸ் வந்துட்டு சீக்கிரமாகவே ஹீட் ஆயிரும், சீக்கிரமாகவே கூல் ஆயிரும். ஆனால் தண்ணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப ஸ்லோவாக தான் ஹீட் ஆகும், கூல் ஆகிறதுக்கும் ரொம்ப லேட் ஆகும். இப்போ சம்மர் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்மளோட வீட்டில் மொட்டை மாடியில் டேங்க் வந்துட்டு சூடாகிட்டு இருக்கும். டேங்க்கில் உள்ள தண்ணி ரொம்ப சூடாகிட்டு இருக்கும். நைட் நேரத்தில் மொட்டை மாடிக்கு போனோம்னா தரெல்லாம் கூலாயிரும். ஆனால் டேங்க்குள்ளே உள்ள தண்ணி ராத்திரி நேரத்துலையுமே சூடாக இருக்கும். அதுதான். அப்போது சாலிட் சர்ஃபேஸ்க்கும் ஒரு லிக்விட் சர்ஃபேஸ்க்கும் என்ன வித்தியாசம்னா, சாலிட் சர்ஃபேஸ் வந்துட்டு சீக்கிரமாக சூடாயிரும், சீக்கிரமாக கூலாகும். ஆனால் லிக்விட் சர்ஃபேஸ் வந்துட்டு ஸ்லோவாக தான் சூடாகும், ஸ்லோவாக தான் கூலாகும். இப்போ நார்த்தன் ஹெமிஸ்பியர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான லேண்ட் மாஸ் இருக்குது. இப்போ மே மாதத்தில் இந்த இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்துட்டு இப்படி இருக்கிறது இங்கே ஷிஃப்ட் ஆயிரும். அதிகமான டெம்பரேச்சர் வந்துட்டு கொஞ்சம் மேலே ஷிஃப்ட் ஆயிரும் நார்த்தன் ஹெமிஸ்பியருக்கு. இப்போ மேலே ஷிஃப்ட் ஆகல இந்தியாவுக்கு அது எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியா இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவுக்கு மேலே உள்ள அந்த திபெத் பிளாட்டியூ, திபெத்தியன் பீடபூமிக்கு வந்துட்டு இந்த இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் ஷிஃப்ட் ஆயிரும். அப்போது இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் நம்ம பார்த்தோம் ஹை டெம்பரேச்சர். ஹை டெம்பரேச்சர் அப்படின்னா லோ ப்ரெஷர். இந்தியாவுக்கு கீழே உள்ள பரப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாடி ஒன்று வந்துட்டு Indian ocean, Bay of Bengal, இன்னொன்று வந்துட்டு அரேபியன் சி. வாட்டர் பாடி வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக தான் ஹீட் ஆகும்னு சொன்னோம். அதே மாதிரி ரொம்ப ஸ்லோவாக தான் கூல் ஆகும்னு சொன்னோம். இந்த ஏரியா வந்துட்டு அது வரைக்கும் ஹீட் ஆகிருக்காது. அப்போது இது வந்துட்டு லோ டெம்பரேச்சர், ஹை ப்ரெஷர். இப்போ ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷருக்கு வந்துட்டு காற்று வீசும். அப்போ லோ ப்ரெஷர் காற்று எப்பயுமே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வீசும்போது அது மேலே ரெண்டு ஃபோர்ஸ் வந்துட்டு ஆக்ட் ஆகும். ஒன்று வந்துட்டு ப்ரெஷர் கிரேடியன் ஃபோர்ஸு, இன்னொன்று வந்துட்டு கோரியாலிஸ் ஃபோர்ஸ். அந்த கோரியாலிஸ் ஃபோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி சுழற்சியினால் உருவாகக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் தான் கோரியாலிஸ் ஃபோர்ஸ். இந்த கோரியாலிஸ் ஃபோர்ஸ் எப்பயுமே காற்றை வந்துட்டு அதோட திசையை வந்துட்டு மாற்றும், அதோட காற்றோட திசையை வந்துட்டு அப்படியே டிஃப்ளெக்ட் பண்ணும். நார்த்தன் ஹெமிஸ்பியரில் கோரியாலிஸ் ஃபோர்ஸ் ஒரு டைரக்ஷனில் ஆக்ட் ஆகும், சதர்ன் ஹெமிஸ்பியரில் கோரியாலிஸ் ஃபோர்ஸ் இன்னொரு டைரக்ஷனில் ஆக்ட் ஆகும். இப்போ நார்த்தன் ஹெமிஸ்பியரில் கோரியாலிஸ் ஃபோர்ஸ் வந்துட்டு எப்பயுமே கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஆக்ட் ஆகும், சதர்ன் ஹெமிஸ்பியரில் கோரியாலிஸ் ஃபோர்ஸ் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் வந்துட்டு ஆக்ட் ஆகும். இப்போது இந்த கோரியாலிஸ் ஃபோர்ஸ் வந்துட்டு அரேபியன் சீலேருந்து இந்தியாவுக்குள்ளே வர, அதாவது இந்த ஈஸ்டர்லிஸ் விண்டு வந்துட்டு ஈக்குவேட்டரை தாண்டி நார்த்தன் ஹெமிஸ்பியருக்கு வரும்போது இந்த கோரியாலிஸ் ஃபோர்ஸ் வந்து இதை இப்படி டிஃப்ளெக்ட் பண்ணும், அதை கிளாக் வைஸ் டைரக்ஷன் வந்துட்டு டிஃப்ளெக்ட் பண்ணும். அப்போது இப்போ இதுதான் இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதுதான் ஈக்குவேட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த ஈக்குவேட்டரை தாண்டி மேலே வர விண்டு வந்துட்டு கோரியாலிஸ் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் டேர்ன் ஆகும். இந்த விண்டு இப்படி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் டேர்ன் ஆகி இந்தியாக்குள்ளே வந்துட்டு வரும். இந்தியாக்குள்ளே வரும்போது ஃபஸ்ட்டு இது என்கவுண்டர் பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Western Ghats. Western Ghats mountains வந்துட்டு ஒரு அரணா நின்று இந்த விண்டை பிளாக் பண்ணும். விண்டை பிளாக் பண்ணுன்னு சொல்ல முடியாது, இந்த விண்டை ரைஸ் பண்ணும் மேலே. மவுண்டெயின் எப்பவுமே இப்படி ஸ்லோப்பாக தானே இருக்கும். இந்த மவுண்டெயின் இப்படி ஸ்லோப்பாக இருக்கனால இப்படி வந்து முட்டுற காற்று வந்துட்டு மேலே எழும்பும். இப்போ மேலே எழும்பையில காற்று குளிர்ந்து மேகங்கள் உருவாகி மழை பொழியும். அதுதான் தென்மேற்கு பருவக்காற்று, சவுத் வெஸ்ட்டு மான்சூன். இந்த மழை வந்துட்டு அதிகமாக எங்கே பொழியும்னு பார்த்தீங்கன்னா கேரளா சைடு. ஆனால் தமிழ்நாடு எந்த சைடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெயின் ஷேடோ ரீஜியனில் இருக்குது. ரெயின் ஷேடோ ரீஜியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழைநிழல் பகுதியில் இருக்கிறனால தமிழ்நாட்டுக்கு இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனால் வரக்கூடிய மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஒரு சில மாவட்டங்கள், அதாவது கன்னியாகுமரி மற்றும் நாகர்கோவில் மாவட்டம், இது திருநெல்வேலி மாவட்டங்கள் மட்டும் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன்ல இருந்து கொஞ்சம் மழை பெறும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அதிகமான மழை வந்துட்டு நார்த் ஈஸ்ட் மான்சூனில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு மான்சூன் அப்படின்றது எப்படி நடக்குதுன்றதை நம்ம பார்த்தோம். இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்துட்டு மேலே ஷிஃப்ட் ஆகுது, இந்தியாவுக்கு மேலே உள்ள திபெத் ரீஜியனில் போய் நிற்கிது. அப்போது சவுத்துலேருந்து சதர்ன் ஹெமிஸ்பியர்லேருந்து அடிக்கக்கூடிய அந்த ஈஸ்டர்லி விண்ட்ஸ் வந்துட்டு ஈக்குவேட்டரை தாண்டி மேலே வருது. ஈக்குவேட்டரை தாண்டும் போது கோரியாலிஸ் ஃபோர்ஸ் அது மேலே ஆக்ட் ஆகி அந்த ஈஸ்டர்லி விண்ட்ஸ் வந்துட்டு அதோட டைரக்ஷன் கிளாக் வைஸ் டைரக்ஷனுக்கு வந்துட்டு மாறுது. கிளாக் வைஸ் டைரக்ஷனில் மாறையில அரேபியன் சீல இருக்கிற ஈரப்பதத்தை அள்ளிக்கிட்டு வந்து இந்தியாக்குள்ளே நுழையுது. இந்தியாக்குள்ளே நுழையும் போது வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து அதை ஸ்டாப் பண்ணுது.
வெஸ்டர்ன் காட்ஸோட மவுண்டெயின் ஸ்லோப்பாக இருக்கிறனால அது மேலே பட்டு சவுத் வெஸ்ட் மான்சூன் விண்ட்ஸ் வந்துட்டு ரைஸ் ஆகி மேலே போகையில் ஆல்டிடியூடு அதிகமாகும்போது அது குளிர்ந்து, மேலே குளிராக தானே இருக்கும், மேலே போகையில் குளிர்ந்து மேகங்களாக உருவாக்குது. மேகங்கள் வந்துட்டு மழையை பொழிஞ்சு கேரளா போன்ற பகுதிகளில் வந்துட்டு மழையை கொடுக்குது. தமிழ்நாட்டில் வந்துட்டு சவுத் வெஸ்ட் மான்சூன் அதிகமாக மழை கொடுக்காது. தமிழ்நாட்டில் சவுத் வெஸ்ட் மான்சூனில் மழை பெறக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் மற்றும் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் தான் அதிகமாக மழை பெறக்கூடிய பகுதியாக இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் சவுத் வெஸ்ட் மான்சூனில் மழை எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பீடபூமி மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நீலகிரி மாவட்டங்களில் வந்துட்டு மழை பெறுது. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் ரெயின் கிடைக்கும். இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 சென்டிமீட்டர் ரெயின் மழை வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும். முக்கியமாக இந்த காற்று எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓஷன் ரீஜியன்லேருந்து நம்மளுக்கு வருது. இப்போ தான் நம்ம பார்த்தோம். லோ ப்ரெஷர் நார்த் இந்தியாவில் வந்துட்டு லோ ப்ரெஷர் உருவாகிறனால ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷர், கடல் பகுதி வந்துட்டு ஹை ப்ரெஷராக இருக்கும், நார்த் இந்தியா வந்துட்டு லோ ப்ரெஷராக இருக்கும். ஸோ ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷர் வந்து காற்று அடிக்கும். சவுத் வெஸ்ட் மான்சூனோட பீரியட் மட்டும் பார்த்துக்கோங்க. ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் சவுத் வெஸ்ட் மான்சூனோட பீரியட். ஸோ லோ ப்ரெஷர் வந்துட்டு நார்த் இந்தியாவில், ஹை ப்ரெஷர் வந்துட்டு அரேபியன் சீல இருக்கும். அரேபியன் சீலேருந்து காற்று வரும்போது கொரியாலிஸ் ஃபோர்ஸ்னால டிஃப்ளெக்ட் ஆகி அது இந்தியாக்குள்ளே ரீச் ஆகுது. இந்தியாவில் ரீச் ஆகும்போது அது வெஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு அதை ரைஸ் பண்ணி க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆகி ரெயினை வந்துட்டு கொடுக்குது. ரெயின் வந்துட்டு முக்கியமாக கேரளா போன பகுதிகளில் மட்டும்தான் கிடைக்குது. தமிழ்நாடு வந்துட்டு ரெயின் ஷேடோ ரீஜியனில் இருக்கனால கம்மியான மழை தான் நம்மளுக்கு கிடைக்குது. தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகள் மழை பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம், நீலகிரி மாவட்டம். கோயம்புத்தூரில் எவ்வளோ மழை பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் வருது. திருநெல்வேலி, நீலகிரி மாவட்டங்களில், கன்னியாகுமரி மாவட்டங்களில் வந்துட்டு 50லேருந்து 100 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் வருது. மற்ற ஈஸ்டர்ன் ரீஜியன்ஸ், தமிழ்நாட்டோட கிழக்கு பகுதியில் பார்த்தோம்னா இந்த தென்மேற்கு பருவக்காற்றுனால பெறக்கூடிய மழை ரொம்ப ரொம்ப சொற்பமான மழை தான் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று வந்துட்டு எப்படின்றத பார்த்துட்டோம். அடுத்து வடமேற்கு பருவக்காற்று. தமிழ்நாட்டுக்கு மழை கொடுக்கக்கூடிய ஒரு பருவக்காற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பருவக்காற்று தான். நார்த் ஈஸ்ட் மான்சூன் வின்ஸ். இதை வந்துட்டு இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா ரிட்ரீட்டிங் மான்சூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்துட்டு ரிட்ரீட்டிங் மான்சூன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஜூன்லேருந்து செப்டம்பருக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே நுழையிற இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் திரும்ப போகிறது, ரிட்ரீட் ஆகுது. அப்போது வந்துட்டு ஒரு சில பகுதிகளுக்கு மழையை கொடுத்துட்டு போகும். அதுதான் இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூனு. அதனால தான் இதுக்கு பேர் வந்துட்டு ரிட்ரீட்டிங் மான்சூன். ஸோ இது எப்போ வந்துட்டு இது ரிட்ரீட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் முடிஞ்சிருது ஜூன் மாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு பருவமழை வருது. அதுக்கப்புறம் வின்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்துட்டு ஷிஃப்ட் ஆகும். இங்கே உள்ள இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்துட்டு ஈக்குவேட்டருக்கு கீழே ஷிஃப்ட் ஆகும். ஈக்குவேட்டருக்கு கீழே ஷிஃப்ட் ஆகும்போது அப்போ இங்கே வந்துட்டு லோ ப்ரெஷராக இருக்கும், ஹை டெம்பரேச்சர் லோ ப்ரெஷராக இருக்கும். நான் இந்தியா வந்துட்டு இந்தியா பகுதியில் வந்துட்டு லோ டெம்பரேச்சர் ஹை ப்ரெஷராக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு அப்போ வின்டர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று வந்துட்டு டிபட்டியன் பிளாட்டியூலேருந்து இந்த இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோனை நோக்கி அடிக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன நடக்கும், கோரியாலிஸ் ஃபோர்ஸ் வந்துட்டு நார்த்தன் ஹெமிஸ்பியரில் பார்த்தோம், கோரியாலிஸ் ஃபோர்ஸ் வந்துட்டு கிளாக் வைஸ் டைரக்ஷனில் காற்றை திருப்பும். அப்போது இந்தியாவிலேருந்து நான் திபெத்தியன் பிளாட்டியூலேருந்து சவுத் நோக்கி வர விண்டு, அதாவது மேலேருந்து சவுத் நோக்கி வர இந்த விண்டு வந்துட்டு கிளாக் வைஸ் டைரக்ஷனில் டிஃப்ளெக்ட் ஆகி இந்த ஈஸ்ட் கோஸ்ட் வழியாக தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும். அப்படி என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த வே ஆஃப் பெங்கால், இங்கே இருக்க வங்காள விரிகுடால இருந்து அதிகமான ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கிட்டு இங்கே ரிட்டர்ன் ஆகிற காற்று வந்து ட்ரை ஏராக இருக்கும். அது கடல் மேலே வரும்போது ஈரப்பதம் அதிகமாக உறிஞ்சிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மழையை கொடுத்துட்டு போகும். அதனால் நம்மளுக்கு அதிகமான மழை எதுலேருந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன்லேருந்து தான் அதிகமான மழை நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ நார்த் ஈஸ்ட் மான்சூனோட பீரியடுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து டிசம்பர். டிசம்பரில் தான் மேக்ஸிமம் சென்னையில் அதிகமான மழை நம்மளுக்கு கிடைக்கிறதெல்லாம் வந்துட்டு டிசம்பரில் தான் கிடைக்கும். அக்டோபரில் ஆரம்பிக்கிற இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்துட்டு டிசம்பர் 2 வரைக்கும் நம்மளுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். மத்திய ஆசியாவிலேருந்து வரக்கூடிய அந்த காற்று வட இந்தியா வழியாக வரும்போது நார்த் இந்தியா மற்றும் சென்ட்ரல் ஏஷியாவில் வந்துட்டு ஹை ப்ரெஷராக இருக்கும். இன்டர்ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்துட்டு கீழே டிராபிக் ஆஃப் கேப்ரிகானை நோக்கி போடுறதுனால அந்த ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷருக்கு விண்டு ஷிஃப்ட் ஆகும். அப்போது கோரியாலிஸ் ஃபோர்ஸ், கோரியாலிஸ் விசை வந்துட்டு அந்த விண்டை டைரக்ஷனை டிஃப்ளெக்ட் பண்ணுறனால பே ஆஃப் பெங்கால் வழியாக போய் அது ஈரப்பதத்தை உறிஞ்சிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மழையை கொடுத்துட்டு போகுது. அதான் சொல்லியிருக்காங்க, wind from North India towards the Bay of Bengal. தமிழ்நாட்டில் முக்கியமான மழைக்காலம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் தான். அடுத்து தமிழ்நாட்டோட இப்போ கிளைமேட் பார்த்துட்டோம். கிளைமேட்னு பார்க்கல என்னென்ன சீசன்றது பார்த்தோம். சம்மர் சீசன் பார்த்தோம், வின்டர் சீசன் பார்த்தோம், அப்புறம் சவுத் வெஸ்ட் மான்சூன் பார்த்தோம், நார்த் ஈஸ்ட் மான்சூன் பார்த்தோம். நார்த் ஈஸ்ட் மான்சூன் தான் தமிழ்நாட்டுக்கு அதிகமான மழையை கொடுக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அடுத்து வந்துட்டு தமிழ்நாட்டோட இயற்கை தாவரங்கள், வெஜிடேஷன் என்ன அப்படின்றத பார்ப்போம். தமிழ்நாட்டோட வெஜிடேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு ஒரு இடத்தோட வெஜிடேஷன் எதை எதெல்லாம் பொறுத்து டிசைட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அதோட terrain, soil, temperature, rainfall. Terrain அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதோட ஃபிசியோகிராஃபி, அது பிளெயினா இல்லை பிளாட்டியூவா இல்லை மவுண்டேனியஸ் ரீஜியனா அப்படின்றத பொறுத்து. அடுத்து சாயில், அது ரெட் சாயில் ரீஜியனா இல்லை அலுவியல் சாயிலா இல்லை பிளாக் சாயிலா அப்படின்றத பொறுத்து, இல்லை லேட்ரைட் சாயிலா, லேட்ரைட் சாயில்னா அதில் வெஜிடேஷனே அதிகமாக வந்துட்டு சப்போர்ட் ஆகாது, அந்த மாதிரியானதை பொறுத்து. அடுத்து டெம்பரேச்சர், அது வந்துட்டு ஹை டெம்பரேச்சர் ரீஜியன், அதாவது ட்ராபிக்கல் ரீஜனில் இருக்கா இல்லை டெம்பரேட் ரீஜனில் இருக்கா அதை பொறுத்து. அப்புறமாட்டி ரெயின்ஃபால், அது எவ்வளோ ரெயின்ஃபால் பெறக்கூடிய ஒரு அதிகமான மழை பெறக்கூடிய பகுதியில் இருக்குதா, இல்லை சொற்பமான மழை பெறக்கூடிய பகுதியில் இருக்கா, இந்த 4 காரணிகளை பொறுத்து தான் ஒரு ஏரியாவோட தாவரம், அதாவது நேச்சுரல் வெஜிடேஷன் தாவரங்கள் அப்படின்றது வந்துட்டு டிசைட் ஆகுது. இந்தியாவோட நேஷ்னல் ஃபாரஸ்ட் பாலிசி 1988 என்ன சொல்லுதுன்னா, மினிமம் 1/3, 3ல் 1 பங்கு ஏரியா, இந்தியாவோட டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாவில் 3ல் 1 பங்கு வந்துட்டு காடுகளால் சூழப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் தமிழ்நாட்டோட பரப்பளவில் காடுகள் எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 20% வந்துட்டு காடுகளாக இருக்குது. இது 26,419 சதுர கிலோமீட்டர் வந்துட்டு தமிழ்நாட்டில் காடுகளால் சூழப்பட்டிருக்குது. 26,419 கிலோமீட்டர் வந்துட்டு 419 சதுர கிலோமீட்டர் வந்துட்டு தமிழ்நாட்டில் காடுகள் பரப்பளவு காடுகள் இருக்குது. ஆனால் 1988 நேஷ்னல் ஃபாரஸ்ட் பாலிசி என்ன சொல்லுதுன்னா, minimum 1/3 of the area should be under forest அப்படின்னு சொல்லுது. இந்தியாவில் தமிழ்நாட்டோட காடுகளின் பங்கு அப்படின்னு பார்த்தோம்னா 2.99%, கிட்டத்தட்ட 3%. இந்தியாவோட மொத்த காடுகளில் தமிழ்நாட்டோட பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.99% வந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டோட காடுகள் அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா என்னென்ன வகையான காடுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வெப்பமண்டல பசுமை காடுகள், டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் மாண்டேன் டெம்பரேட் ஃபாரஸ்ட்டு, மிதவெப்ப மலைக்காடுகள் இருக்குது. அதாவது வெப்பமண்டல பசுமை காடுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலையோட ஈஸ்டர்ன் ஸ்லோப்ஸில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த வெப்பமண்டல பசுமை காடுகள் கிடைக்கும். மித வெப்பமண்டல காடுகள் வந்துட்டு சோலா ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வெஸ்டர்ன் காட்ஸில் நம்ம பார்த்தோம்ல, வெஸ்டர்ன் காட்ஸில் பழனி ஹில்ஸ் பார்த்தோம், நீலகிரி ஹில்ஸ் பார்த்தோம். இந்த ஹில்ஸோட ஹை ஆல்டிடியூட் ரீஜியன், அதிகமான உயரத்தில் வந்துட்டு இந்த மிதவெப்ப மண்டல காடுகள் நம்மளுக்கு வந்துட்டு தென்படும். அடுத்து வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் நம்மளுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் வந்துட்டு ஈஸ்டர்ன் காட்ஸ் சைடு தமிழ்நாட்டில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைகள் பகுதிகளில் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் இதை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மேங்க்ரோவ் காடுகள், சதுப்பு நில காடுகள் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு காணப்படுது. பிச்சாவரம், வேதாரண்யம் போன்ற பகுதிகளில் வந்துட்டு நம்மளுக்கு சதுப்பு நில காடுகள் காணப்படுது. அதுக்கப்புறம் வந்துட்டு டிராபிக்கல் தான் ஃபாரஸ்ட், வெப்பமண்டல முட்புதர் காடுகள் வந்துட்டு நம்மளுக்கு காணப்படுது. தமிழ்நாட்டில் அதிகமான பகுதிகளில் வந்துட்டு காணப்படுற ஒரு காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப்பமண்டல முட்புதர் காடுகள் தான் நம்மளுக்கு அதிகமாக காணப்படுது. பசுமை காடுகள் மற்றும் இலையுதிர் காடுகள் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுமை காடுகள் வந்துட்டு ஒரு வருஷத்தில் மேக்சிமம் பீரியட் வந்துட்டு பச்சையாக தான் இருக்கும். அதில் உள்ள மரங்கள் வந்துட்டு இலையை உதிர்க்கும். ஆனால் எல்லா மரங்களும் ஒரே நேரத்தில் இலையை உதிர்க்காது. ஆனால் இலையுதிர் காடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சீசனில் எல்லா மரமுமே இலையை உதிர்த்துட்டு மரம் எல்லாம் மொட்டையாக இருக்கும். பசுமை காடுகள் அப்படி இருக்காது. ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு சீசனில் வந்துட்டு இலையை உதிர்க்கிறனால மீத மரங்கள் வந்துட்டு எந்நேரமும் அந்த காடுகளை பசுமை போர்த்திய மாதிரியான ஒரு காட்சி அளிக்கிற கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். அதனால தான் பசுமை காடுகள் ஒரு வருஷத்தில் Year long through the year வந்துட்டு க்ரீனாக இருக்கும், எவர் க்ரீனாக இருக்கும். இலையுதிர் காடுகள் டெசிடியஸ் ஃபாரஸ்ட் வந்துட்டு ஒரு சில பீரியடில் வந்துட்டு க்ரீனாக இருக்கும், ஒரு சில பீரியடில் வந்துட்டு தான் இலையெல்லாம் உதிர்த்துட்டு வெறும் மரங்கள் மட்டும் காட்சியளிக்கும். ஸோ டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் எந்த மாதிரியான ஏரியாஸில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 சென்டிமீட்டருக்கு அதிகமாக மழை பெறக்கூடிய ஏரியாஸில் வந்துட்டு நம்மளுக்கு டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் இருக்கும். வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100லேருந்து 150 சென்டிமீட்டர் மழை பெறக்கூடிய ஏரியாஸில் வந்துட்டு நம்மளுக்கு டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட் இருக்கும். வெப்பமண்டல காடுகளோட ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது லேயர்டாக இருக்கும். லேயர்டு அப்படின்னா அதோட வெஜிடேஷன் வந்துட்டு இப்போது 3 லேயர் 4 லேயராக பிரிஞ்சிருக்கும். நிலம் அளவில் பார்த்தோம்னா கீழே ஸ்hrubஸு, புஷ்ஷஸ்ஸு, புதர்கள் வந்துட்டு மண்டி இருக்கும் ஒரு ஹைட் வரைக்கும். அதுக்கு அடுத்த கட்டம் இப்போது இதுதான் வந்துட்டு சர்ஃபேஸ் ஏரியா அப்படின்னா ஒரு ஹைட்டில் வந்துட்டு புஷ்ஷஸ் வந்துட்டு அதிகமாக வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரம் போன்ற மரங்கள், கொஞ்சம் உயரம் கம்மியான மரங்கள் வந்துட்டு காணப்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம் அது போன்ற மரங்கள் காணப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேக்கு, மகோகனி, சால், கருங்காலி அது போன்ற மரங்கள் காணப்படும். இந்த மாதிரி இதோட வெஜிடேஷன் வந்துட்டு லேயர் லேயராக இருக்கும். அதனால தான் வெப்பமண்டல பசுமை காடுகளில் வந்துட்டு அதோட மரங்களோட இலைகளும் அதுக்கேற்ற மாதிரி தகவமைச்சிருக்கும். எப்பயுமே வெப்பமண்டல பசுமை காடுகளோட அடிப்பகுதியில் வந்துட்டு சூரிய ஒளி அதிகமாக ஊடுருவுறதுக்கு ஏதுவாக இருக்காது. அதோட வெஜிடேஷன் வந்துட்டு அப்படி போர்வை போத்துன மாதிரி கவர் பண்ணிடும். கீழே சூரிய ஒளியே வராது, ரொம்ப இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது கீழ்ப்பகுதியில் உள்ள காடுகள், கீழ்ப்பகுதியில் உள்ள வெஜிடேஷன் தாவரங்கள் வந்துட்டு இலைகள் வந்துட்டு பெருசாக இருக்கும். அது ஏன் பெருசாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை எப்பயுமே தாவரங்கள் வந்துட்டு தன்னோட உணவு உற்பத்திக்கு வந்துட்டு ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் பண்ணும். ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு வந்துட்டு சன்லைட் ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். ஸோ சன்லைட் கீழே ரொம்ப சொற்பமாக தான் வந்து ரீச் ஆகிறனால அந்த கிடைக்கிற சன்லைட்டை அதிகமாக கேப்சர் பண்ணணும்னு கீழே உள்ள புஷ்ஷஸ்ஸு, இந்த வாழை மரம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம், அந்த மாதிரி மரங்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னா அதோட இலைகள் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் மேலே மேலே போக போக அதோட இலைகளோட சைஸ் வந்துட்டு சின்னதாகிட்டு இருக்கும். இன்னொரு ஒரு தகவமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காடுகளில் இது ரெயின்ஃபால் வந்துட்டு 200 சென்டிமீட்டருக்கு அதிகமாக ரெயின்ஃபால் இருக்கனால அதிகமான மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால தான் இதுக்கு வந்துட்டு மழைக்காடுகள்னு இன்னொரு ஒரு பேர் சொல்லுவாங்க. அதிகமான டெம்பரேச்சர், அதிகமான மழையை கொடுக்கும். அப்போது அந்த அதிகமான ரெயின்ஃபால் வந்துட்டு எப்பயுமே அந்த காடுகளை ஒரு ஈரத்தன்மையோடய வச்சுட்ருக்கோம். அப்போது இலைகளில் வந்துட்டு தண்ணீர் தேங்கக்கூடாது, ஈரமாக எப்பயும் ஈரமாக இருந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த இலைகள் வந்துட்டு ஈஸியாக தண்ணி ட்ரெயின் ஆகக்கூடிய அந்த வடிவமைப்போட இந்த ஷார்ப் பாயிண்டட் டிப்ஸோடு இருக்கும். எந்த ஒரு இலையை எடுத்து பார்த்தோம்னாலுமே தண்ணி வடிஞ்சு ஓடக்கூடிய ஒரு தகவமைப்போட வந்துட்டு அவை இருக்கும்.
அதே இது வந்துட்டு வெப்பமண்டல இலையுதிர் காடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ரொம்ப டிஸ்டிங்டான ஃபியூச்சர்லாம் இருக்காது. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் அதிகமான சன்லைட்டை கேப்சர் பண்ணுறதுக்காக ஒரு சில மரங்களோட இலைகள் வந்துட்டு பெருசாக இருக்கும், ஒரு சில மரங்கள் வந்துட்டு மேலே போக போக அதோட இலைகள் வந்துட்டு சின்னதாக இருக்கும். சொன்ன மாதிரி இலையுதிர் காடுகள் எல்லா மரங்களும் இலையுதிர் காடுகளில் உள்ள எல்லா மரங்களும் இந்த ட்ரை சீசன் வரும்போது தன்னோட இலைகளை உதிர்த்துரும். ட்ரை சீசனில் ஏன் இலைகளை உதிர்க்கும்னா இலைகளுக்கு பின்னாடி ஸ்டோமேட்டோ அப்படின்ற ஒரு சில துளைகள் இருக்கும். அந்த துளைகள் மூலமாக அதிகமான தண்ணியை வந்துட்டு அதுங்க வந்து லாஸ் பண்ணுங்க. வெளியில் வந்துட்டு டிரான்ஸ்பிரேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மூலமாக தண்ணியை வந்து வெளியேற்றுங்க. அப்போது வெப்பமான பீரியடு சம்மர் சீசனில் வந்துட்டு தண்ணி லாஸ் ஆகிறத குறைக்கணும் அப்படின்றதுக்காக இலைகளை உதிர்த்துரும். இதே இது பாலைவனம் சைடு அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா அங்கே உள்ள மரங்களில் இலைகளே இருக்காது, வெறும் பைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊசிகள் மட்டும்தான், முட்கள் மற்றும் ஊசிகள் தான் இருக்கும். இப்போ சப்பாத்தி களி செடியெலாம் எடுத்து பார்த்தோம்னா அதுக்கு இலையே இருக்காது. ஃபோட்டோசிந்தசிஸ் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டெம்மே வந்துட்டு பச்சை கலரில் இருக்கும். அதோட ஸ்டெம்மில் தான் வந்துட்டு ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான தகவமைப்போட காடுகளில் உள்ள செடிகள் மற்றும் தாவரங்கள் வந்துட்டு இருக்கும். மித வெப்பமண்டல மழைக்காடுகள் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மலைகள், பழனி மலைகள், அப்படி மலைகளோட உயரத்தில் உள்ள காடுகள் தான் மித வெப்பமண்டல மழைக்காடுகள். என்னதான் இது வந்துட்டு ஒரு இது டிராபிக்கல் ஜோன், டாரிட் ஜோனில் இருந்தாலுமே, அதிகமான டெம்பரேச்சர் உள்ள ஏரியாவில் இருந்தாலுமே இது ஆல்டிடியூடு அதிகமாக ஒரு ஹை ஆல்டிடியூடில் இருக்கனால இது லோ டெம்பரேச்சர் தான் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். லோ டெம்பரேச்சர் வந்துட்டு இதை ஒரு டெம்பரேட் ஜோனில் இருக்கிறதுக்கான ஒரு சூழலை வந்துட்டு உருவாக்கி தரும். அதனால தான் இங்கே உள்ள காடுகள் வந்துட்டு மிதவெப்ப மண்டல மழைக்காடுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் உள்ள செடிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயும் வந்துட்டு தகவமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் வந்து சதுப்பு நில காடுகள்னு நம்ம பார்த்துருக்கோம். சதுப்பு நில காடுகளில் வந்துட்டு ஹை டைடு லோ டைடு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கடல் நீர் உள்ளுக்குள்ளே வரும், வெளியில் போகும், உள்ளுக்குள்ளே வரும், வெளியில் போகும். அப்படி கடல் நீருக்கு மத்தியில் இந்த காடுகள் இருக்கிறதுனால உப்புத்தன்மையை வந்துட்டு இது சமாளிக்கணும் அப்படின்றதுனால இதுகளுக்கு வந்துட்டு டேப் ரூட் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சில தகவமைப்பு இருக்கும். இதோட இலைகள் பார்த்தோன்னா எப்போவுமே தடிமனாக இருக்கும். இலைகளுக்கு பின்னாடி உப்பை வெளியேற்றக்கூடிய அந்த சில துளைகள் இருக்கும். டைடு வந்துட்டு டைடல் வேவ்ஸ் வந்து இதோட வேர்களை அரிச்சிட்டு போகாத வகையில் வந்துட்டு இதோட தகவமைப்பு வந்துட்டு அமைந்திருக்கும். அடுத்து வெப்பமண்டல முட்புதர் காடுகள். தமிழ்நாட்டில் அதிகமான பகுதிகளில் வந்துட்டு இந்த முட்புதர் காடுகளை நம்ம காணலாம். வெப்பமண்டல முட்புதர் காடுகள் வந்துட்டு ஒரு காமன் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் தமிழ்நாட்டில். ஒவ்வொரு காடாக நம்ம பார்க்கலாம். இப்போது காடுன்னு வெஜிடேஷன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது எந்தெந்த ரீஜனில் ஸ்ப்ரெட்டாக இருக்குது, அதில் எந்தெந்த மாதிரியான பிளான்ஸ் வந்துட்டு காமனாக வந்துட்டு நம்ம பார்க்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம பார்த்து வச்சுக்குவோம்.
ஃபஸ்ட்டு வெப்பமண்டல பசுமை காடுகள், டென்ஸ் கேனோபி லேயர்ஸ். இதோட ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அடர்ந்த மரக்கிளைகளின் அடுக்குகள் அடுக்கடுக்காக இருக்கும். இதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்ட்ராட்டாவாக ஒவ்வொரு லேயர் லேயராக இருக்கும். ரொம்ப டென்ஸாக இருக்கும். உள்ளுக்குள்ளே சன்லைட்டே புக முடியாத லெவலில் இருக்கும். இது எங்கே இருக்குது? Found in high rainfall areas. 200 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பெறக்கூடிய பகுதிகளில் தான் வந்துட்டு இந்த டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் உருவாகும். தமிழ்நாட்டில் எந்தெந்த ஏரியாஸில் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை சரிவுகள், இந்த பகுதிகளில் தான் வந்துட்டு இந்த டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் வந்து காணப்படுது. எங்கெங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர், இந்த ரெண்டுமே வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலைகளோட சரிவுகளில் இருக்கும். திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலைகளோட சரிவுகளில் இருக்கும். அடுத்து இதில் எந்தெந்த மாதிரியான மரங்கள் காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினமன், லவங்க மரம், எபோனி மரம், எபோனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருங்காலி மரம், பனாசு, ஜாவா ப்ளம்மு, அடுத்து வைல்டு ஜாக்கு, அதாவது காட்டு பலா மரங்கள், ஐனி மரம், கிராப் மரம் போன்ற மரங்கள் வந்துட்டு இதில் காணப்படுது. அடுத்து வந்துட்டு வேற எங்கே செமி எவர்கிரீன் ஃபாரஸ்ட் எங்கே காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் வந்துட்டு நம்மளுக்கு செமி எவர்கிரீன் ஃபாரஸ்ட் காணப்படுது. செமி எவர்கிரீன் ஃபாரஸ்ட் அப்படின்னா அந்த காடுகளில் ஒரு சில பகுதிகள் மட்டும் வருடம் முழுக்க வந்துட்டு பசுமையோடு இருக்கும். ஒரு சில பகுதிகள் வந்துட்டு வருடத்தில் ஒரு சில நாட்களில் வந்துட்டு ஃபுல்லாக தன்னோட இலைகளை உதிர்க்கும், ஒரு சில நாட்களில் வந்துட்டு பசுமையாக இருக்கும். இந்த செமி எவர்கிரீன் ஃபாரஸ்ட் எந்த சைடு காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதியில் ஈஸ்டர்ன் காட்ஸ் சைடு வந்துட்டு காணப்படுது. முக்கியமாக சொல்லணும்னா கொல்லிமலை, பச்சைமலை, சேர்வராயன் மலை போன்ற பகுதிகளில் வந்துட்டு காணப்படுது. அதாவது ஈஸ்டர்ன் காட்ஸில் காணப்படக்கூடிய இந்த செமி எவர்கிரீன் ஃபாரஸ்ட்டு இதில் உள்ள மரங்கள் என்னென்னு பார்த்தோம்னா இந்தியன் மகோகனி, மங்கி டீக்கு, உள்ளி காசியா, ஜாக் ஃப்ரூட்டு. அதாவது இந்திய மகோகனி, குரங்கு தேக்கு, உள்ளி காசியா, பலா மரங்கள் வந்துட்டு இந்த செமி எவர்கிரீன் ஃபாரஸ்ட்டில் வந்துட்டு காணப்படக்கூடிய மரங்களாகும். இந்த ஒவ்வொரு ஃபாரஸ்ட் ரீஜியன்லையும் எந்த மாதிரியான வெஜிடேஷன், எந்த மாதிரியான மரங்கள் காணப்படுங்கிறத நம்ம முக்கியமாக நோட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து ஒரு கொஷின் பார்ட்டு. கொஷினில் மேக்ஸிமம் இந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அடுத்து மித வெப்ப மண்டல காடுகள், டெம்பரேட் மவுண்டைன் டெம்பரேட் ஃபாரஸ்ட்டு. இது எங்கே காணப்படுது? நான் சொன்ன மாதிரி நீலகிரி, பழனி, ஆனைமலை 1000 மீட்டர் உயரத்துக்கு அதிகமாக காணப்படும். இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோலா ஃபாரஸ்ட், சோலை காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் உள்ள மரங்களோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குறைந்த உயரம், பசுமையான மரங்களாக காணப்படும். ஆல்டிடியூடு மேலே போக போக மரங்களோட ஹைட் வந்துட்டு கம்மியாகிக்கிட்டே போகும் மற்றும் எவர் க்ரீனாக இருக்கும் இங்கே உள்ள ட்ரீஸ் வந்துட்டு. இதில் என்னென்ன மாதிரியான மர வகைகள் காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா white itachiya, samba, Nilgiris, rose apple போன்ற மரங்கள் வந்துட்டு இந்த மித வெப்பமண்டல மழைக்காடுகளில் வந்துட்டு நம்மளுக்கு காணப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெப்பமண்டல இலையுதிர் காடுகள், டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்குது. டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட்னா நம்ம முன்னே பார்த்தோம். டெசிடியஸ் ஃபாரஸ்ட்னா ஒரு குறிப்பிட்ட சீசனில் எல்லா மரங்களும் தன்னோட இலையை உதிர்க்கும், ஒரு சில சீசனில் எல்லா மரங்களும் பச்சையாக இருக்கும்.
ஸோ இது எந்த மாதிரியான ஏரியாஸில் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவர்கிரீன் ஃப்ரிஞ்ச் ஏரியாஸ், அதாவது எவர்கிரீன் ஃபாரஸ்ட்டுக்கும் ஏரிட் ஃபாரஸ்ட்டுக்கும் நடுவில் உள்ள இன்டர்செக்ஷன் ஏரிட் ஏரியா. ஏரிட்னா மழை ரொம்ப சொற்பமாக பெறக்கூடிய ஏரியா, 50 சென்டிமீட்டருக்கும் கம்மியாக உள்ள ஏரியா. எவர்கிரீன் ஃபாரஸ்ட்னா 200 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெறக்கூடிய ஏரியா. இது ரெண்டோட ஃப்ரிஞ்சஸில், அதாவது இன்டர்செக்ஷனில் வந்துட்டு இந்த டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட் நம்மளுக்கு காணப்படுது. இதோட மரங்களோட ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 மீட்டர் உயரம் வரைக்கும் இந்த மரங்களோட ஹைட் இருக்கும். கோடை காலத்தில் வந்துட்டு இது லீவ்ஸ் எல்லாத்தையுமே உதிர்த்துரும். நம்ம பார்த்தோம் எதனால் லீவ்ஸை உதிர்க்குது அப்படின்ட்டு. இதில் முக்கியமான மரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா காட்டன் சில்க்கு, இலவ மரம், கடம்ப மரம், தாட்டீக்கு, வாகை மரம், பேம்பு போன்ற மரங்கள் வந்துட்டு இதில் முக்கியமான மரங்களாக காணப்படுது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் வந்துட்டு அடுத்த எபிசோடில் நம்ம பார்ப்போம். Thank you.